நமோ பகவதே அகோர வீரபத்ராய விகடாட்டஹாசாய ஸ்புடன்னாசகாய பக்தாத்ம பரிபாலகாய ஓம் ஆம் வீரபத்ர சிவாய.
நிறைவு நாளில் மண்டல அபிஷேகம் நடக்கும். சுவாமிக்கு அபிஷேகம், ஆராதனை அத்தனைக்கும் ஒரு நிறைவாக நாம் மூலவருக்கு செய்கிற பூஜை, அபிஷேகம், அலங்காரம் அத்தனையும் உள்ளடக்கியதற்கு பெயர்தான் மண்டலாபிஷேகம். மண்டலாபிஷேகம் நாற்பத்தஞ்சு நாட்கள், பொதுவாக மூன்று பட்சம், ஒரு பட்சத்துக்கு பதினஞ்சு நாட்கள், மூன்று பட்சம் நாற்பத்தஞ்சு நாட்கள். எக்ஸ்டென்ஷன் ஒரு எக்ஸப்ஷன் ஒரு மூணு நாள் கொடுப்பாங்க. ஏன்னா சப்போஸ் நாற்பத்தஞ்சு நாள் முடியலன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகலாம், மூணு நாள் ஆகலாம். அதனால நாற்பத்தெட்டு நாள் என்பதை நாம் கும்பாபிஷேகத்திலே கடைபிடிக்க ஆரம்பித்தோம். இது சித்த மருத்துவத்திலே நாற்பத்தெட்டு நாட்கள் தான். பைரவ சித்தர் லோகநாத சுவாமிகள் இன்னும் ஒரு ஐந்து மணித்துறைகளில் ஆலயத்திற்கு வந்து விடுவார். அவர் தரிசனமும் அவரது அருளாசியுடைய ரொம்ப முக்கியம். எனவே பக்தர்கள், தாய்மார்கள், பொதுமக்கள், அடியார் பெருமக்கள், பேட்டை வாசிகள், கோயில் நிர்வாகிகள், அனைத்து பெருமக்களையும் அது மேல அர்த்தம் அர்த்தம் அதிலே அடங்கிடுச்சு. சாரதி என்றால் தொண்டு, தொண்டு என்றால் சாரதி. எங்கே ஒரு சேவை என்றால் அவர் யாருமே கூப்பிட மாட்டாங்க. ஆனால் கும்பாபிஷேகம் பார்த்தா முதல்ல இருப்பார். ஒரு முறை நான் இதே கைலாசா, ஆனால் சாரதி பார்த்தா எல்லா நிகழ்ச்சியும் செய்து செஞ்சு அவர் தான் முன்னின்று செய்தார். அந்த மாதிரி தொண்டுள்ளம் படைத்தவர் சாரதி அவர்கள். அருமை நண்பர் சுதா, எந்த நிகழ்ச்சி என்றாலும் சுதா, மோகன், சிவமூர்த்தி, நான் அந்த ஐந்து அஞ்சு பேர் கண்டிப்பாக இருப்போம். அந்த அளவில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முன்னின்று திரு பத்மராஜ் அவர்கள் கனிவு வரும், இனிமை வரும், பணிவு வரும், பிறருக்கு உதவும் மனம் வரும், நல்ல குணம் வரும், பயம் நீங்கும், பிரச்சனைகள் விலகும் என்று இதை விட சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு விடிவு இருக்கு. வீரபத்திரர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா சுவாமிகளுடைய
கொஞ்சம் தள்ளி கொடுங்க, அப்படி இலை.
அருளை பெற வேண்டும். சப்த கன்னிகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது, நீங்கள் அறிவீர்கள். ஆக சப்தமாதாக்கள் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, சாமுண்டி, இந்திராணி. இந்த சப்தமாதாக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்தமாதாக்களும் இறைவனால் பராசக்தியால் உருவாக்கப்பட்டவர்கள். எப்படி வீரபத்ரர் இறைவனுடைய அம்சமாக சில புராணங்களிலே அவர் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றினார் என்று சொல்வார்கள். ஆக வீரபத்ரர் இறைவனுடைய அம்சமாக சக்தியாக உருவெடுத்தவர். பைரவர் மாதிரி. பைரவர் ஒரு மகன், வீரபத்ரர் ஒரு மகன், பிள்ளையார் ஒரு மகன், முருகன் ஒரு மகன், ஐயப்பன் ஒரு மகன். ஆக ஐந்து பிள்ளைகள் என்று நாங்கள் சொல்வது வழக்கம். வீர அம்சமாக கொஞ்சம் வீர ஆவேசமாக தான் இருப்பார். நம்ம கோயிலில் வீரபத்ரர் விட ஆவேசமாக இருப்பார், அமைதியாகிடுவார் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா. இதுதான் இந்த கோயிலில் சாமிக்கு ரொம்ப விசேஷம். நாங்களே பார்த்து அசந்து போயிருக்கிறோம். பல முறை கோபமாக இருப்பார். கோபம் எதற்கு? தீமைகளை அழிக்கணும்னு நினைப்பவர். தீமைகளை அழிக்கணுமா? பாவங்கள் இங்கே பெருகி போச்சு, படுபாவிகள் நிறைய இருக்கிறான், இவங்க இவங்களெல்லாம் அழித்து நல்ல கதி காணணும், மக்கள் நல்ல வழிக்கு வரணும், பலன்கள் வரணும், பழி பாவங்கள் விலகணும் என்று நினைத்தால் வீரபத்ரர் கும்பிடணும். பயமா ராத்திரியில் படுத்த தூக்கம் வரலையா? ஐயோ கனவு வருதா, கெட்ட கனவு வருதா, வெள்ளி சூன்யம் வச்சுட்டாங்களா, வினை வச்சுட்டாங்க சார், எங்களால் முன்னேறவே முடியல என்று கஷ்டப்படுறியா? வீரபத்ரர் இருக்கு நினைச்சுக்கோ. வீரபத்ரருடைய அந்த மந்திரம், பீஜா மந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்று கேட்டால் எந்த கடவுளுக்கும் இந்த மந்திரம் ரொம்ப முக்கியம். ஏன்னா மந்திரம் என்பது சொல்பவரை காப்பாற்றுவது. அப்படிப்பட்ட மந்திரத்தில் பெரிய அற்புதமான மந்திரம் இந்த வீரபத்ர மந்திரம். ஓம் அகோராய வீர வீர புற புற ஹரிஹரி என்பதுதான் வீரபத்ரருடைய பீஜ மந்திரம். அவருடைய காயத்ரி மந்திரம் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு மந்திரம் முடிஞ்சா மனப்பாடம் பண்ணணும், தப்பு தப்பா சொல்லக்கூடாது தான் நானே இதை பார்த்து படிக்கிறேன். காரணம், மந்திரங்களை வடமொழியிலே சம்ஸ்கிருதத்தில் இருக்கின்ற இந்த மந்திரங்களை தவறு நேராமல் சொல்லணும். மந்திரத்தில் தவறு இருக்கக்கூடாது. ஓம் தீஷ்ண தேகாய வித்மகே பக்த ரட்சகாய தீமகி தன்னோ வீரபத்ர பிரசோதயா. இது காயத்ரி மந்திரம். வீர வீர புற புற ஹரி ஹரி என்பது அவருடைய பீஜ மந்திரம். இந்த மந்திரங்களை ஒரு நூத்தி எட்டு முறை நம்ம சொல்லலாம், காலையில மாலையில. அவ்வளவு சக்தி மிகுந்த மந்திரம். நமக்கு வீரத்தை கொடுப்பார், நம்மளை பத்திரமா காப்பாற்றுவார். அதனால அவர் வீரபத்திரம். நம்ம சுவாமி இங்கே வருகை தந்து விட்டார். பிரத்யங்கரா தேவிக்கு இருக்கு, அங்கே சரவர் சரபேஸ்வரருக்கு ஆலயம் இருக்கு, ஆதி பராசக்திக்கு இருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு கோயில் தான் அந்த கோயில். அவர் சுவாமி வந்து இந்த யாகத்தை துவக்கி இருக்கிறார். தொழுத கை துன்பம் துடைக்கின்ற வீரபத்திரருடைய திருவடிகளை வணங்கினார்.
அடைந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். அடைந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி. வீரபத்திரன் நீ அடைக்கலமாக ஆகணும். ஆ நான் பெரியவன் சொன்னா நடக்காது, நீ ஜீரோ, நீ வீரபத்திரன் தான் ஹீரோ அப்படி நினைக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் தான் தான் ஹீரோன்னு நினைச்சிருக்கான், அங்கதான் தப்பு பண்றாங்க. கோயிலுக்கு உள்ள வந்தப்போ அதுக்கு மேலே நீ ஹீரோ தான், ஆனா கோயிலுக்கு உள்ள சன்னிதானத்து உள்ள வந்துட்டா நீ தான் ஜீரோ. சமரசம் உலாவும் இடம் என்று உடுமலை நாராயண கவி ஒரு இடத்தை சொன்னார். அங்க எல்லாரும் சமம். சாமி சந்நிதியில எல்லோரும் சமம். ஆக வீரபத்திரரை நாம மனசார நம்பிக்கையோடு வணங்கணும். அவருடைய கையில வேல் வில், கீழே பல திருக்கரங்கள், நான்கு திருக்கரங்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக இதான் இருக்கும். நல்ல பெரிய வாள் வச்சுக்கிருப்பாரு, அதை தடுப்பதற்கு கேடயம் வச்சிருப்பார். இது நான்கு கை, பதினாறு கைகளோடு வீரபத்திரர் இருக்கிற இடமும் கோயில்களும் இருக்கிறது. திருவானைக்காவலில் வீரபத்திரர் ரொம்ப ஃபேமஸ். அப்படி ஒவ்வொரு ஊரும் இப்போ மயிலாப்பூரில் வீரபத்திரர் ரொம்ப ஃபேமஸ். இப்படி பல கோயில்களில் வீரபத்திரருக்கு பரிவார தேவ மூர்த்தியாக தான் இருப்பார் கோயிலில். பைரவர் எப்படி ஈசானிய மூலையில் சொல்கிறார்கள், வடகிழக்கு மூலையில் இருப்பாரோ, மேற்கு திசை நோக்கி இருப்பார், அந்த மூலையில் இருப்பார் பைரவர். அவர் காவல் தெய்வம். கோயிலுக்கு உனக்கு மட்டும் காவல் தெய்வம் இல்லை, கோயிலுக்கே காவல் தெய்வம் பைரவர். பைரவர் உபாசகர் தான் சாரதி. ஒரு முறை ஒரு பைரவர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே கேவி குப்பம் பக்கத்தில் இருக்கு, என்ன ஒரு பாய் லத்தேரி, லத்தேரி பக்கத்தில் ஒரு பெரிய பைரவர் கோயில் இருக்குது மலை மேலே. அந்த மலை மேலே சாமி கும்பிடணும்னு என்ன ஒரு பத்மராஜ இன்னும் ரெண்டு நண்பர்கள் எல்லாம் கூப்பிட்டு போனாரு.
ஆச்சேப்பா? ஆ
நீங்க நினைக்க நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க, ஆயிரம் படி இருக்கலாம்.
ஆ
ஆயிரம் படியை ஏறி ஆயிரம் படி இறங்கி ஒரு நாளைக்கு நாலு முறை மூட்டை தூக்கிட்டு போறாரு, அரிசி மூட்டை அன்னதானத்துக்கு. இதெல்லாம் பெரிய விஷயம்.
ஆ
காரணம் என்னன்னா அந்த பைரவருக்கு சக்தி கொடுக்கிறது.
இப்போ என்னப்பா சொல்ற? ஆள் அனுப்பணுமா என்ன?
அப்படி பைரவருடைய சக்தி ரொம்ப பெருசு. கோயிலுக்கே அவர் காவல் தெய்வம்.
என்ன என்ன போட்டுக்கிறியாப்பா?
வீரபத்திரர் அப்படிப்பட்ட ஒரு காவல் தெய்வம்.
ஆள் அனுப்பணுமா?
வீரபத்திரர் நமக்கு காவல் தெய்வம், நம்மை எந்த நேரமும் பாதுகாக்கின்றவர். வீரம் என்றால் உங்களுக்கு தெரியும், வீரம் இருந்தால்தான் வீரம் வரும். அப்படி வீரம் செறிந்த வாழ்வை கொடுத்து உன்னை பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து தீமைகளிலிருந்து காப்பாற்றி பாதுகாத்து, அதனால்தான் பத்திரமாக பார்த்துக் கொள்பவர் பத்திரர். எதை பத்திரர்? வீரத்தை, உன்னுடைய உடல் நலத்தை, உனக்கு எதிரிகள் இருந்தால் அவர்களிடமிருந்து உன்னை பாதுகாத்து ரட்சிக்கிற மிகப்பெரிய கடவுள் வீரபத்திரர். இவர் சிவனுடைய அம்சம். சிவபெருமானை வணங்கினால் இவரை வணங்கியது போல, இவரை வணங்கினால் சிவபெருமானை வணங்கியது போல. எப்படி சக்தியும் சிவனும் ஒன்று, சிவசக்தி என்று சொல்லுகிறோமே, சிவனிலேயே சக்தி இல்லையே, சக்தியிலேயே சிவம் இல்லை.
சர்வமும் சிவமயம். அப்படி ஒரு எண்ணம் நமக்கு வரணும். சம்பவம் மகாதேவா என்று நாம் அழைக்கின்ற போதெல்லாம் இறைவன் நான் இருக்கிறேன் என்று சொல்வார். அப்போ எல்லா இடத்துக்கும் அவரே வர முடியாது. அதனால்தான் அவர் வீரபத்திரர், பைரவர் போன்ற அவருடைய அம்சங்களை உருவாக்கி தீமைகளை அழித்தார். தீமைகளை அழித்து நன்மைகளை செய்து கொடுத்தவர் வீரபத்திரர். தக்கன் யாகத்திலே தவறுகள் நடந்த போது சிவபெருமான் இந்த உலகத்தையே படைத்து காத்து ரட்சித்து அழித்து மறைத்து மீண்டும் உருவாக்கி இந்த பிரளயம் உருவாகும்.
உள்ள இருப்பா.
பிரளயம் முடிந்தவுடன் இது அனைத்து ஜீவராசிகளும் ஒன்றுமில்லாமல் போயிடும்.
உள்ள போனாதான் அங்க அந்த ஆள் என்ன பண்றாங்க உள்ள போ.
அப்போ வெறும் நீர் மட்டும்தான் இருக்கும், தண்ணி. ஆக முதல் நீர். அதனாலதான் நம்ம கும்பாபிஷேகத்துல நீர் வைக்கிறோம். ஏன் கும்பாபிஷேக நீர் என்ன? நீர் நீ சொல்றதை வாங்கிக்கும். நீ என்ன சொல்ற? சாமியை என்னை காப்பாத்துன்னு சொல்ற, இந்த வேலையை முடிச்சு கொடு வீரபத்ரான்னு சொல்றோம். அப்ப அதுக்கு முன்னால் அந்த கும்பத்துல அந்த தண்ணி வச்சிருக்க, அபிஷேகம் பண்ற. எதுக்கு? கோயிலில் தீபார்த்தனை ஆத்துற, பக்கத்திலே தண்ணி. அந்த நீர் இல்லை, அது உன்னை காப்பாற்றுகிற மருந்து, மாமருந்து, அமுதம். ஆக இந்த நீரில் தான் நாராயணன். நாரம் என்றால் நீர். நீரிலே வாசம் செய்பவர் நாராயணன். அப்படிப்பட்ட நாராயணன் கூட அந்த யாகத்திற்கு போய்விட்டார், தக்கனுடைய யாகத்துக்கு. அதனால வீரபத்திரன் நினைக்கிற போது நாம் பத்திரமா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாம், பிரச்சனை இல்லாம இருக்கலாம். எப்போ கோயிலுக்கு வந்து வீரபத்திரரை கை தொடரணும். நீ ஹாய் சொல்லிட்டு போகக்கூடாது. ஹாய் குட் மார்னிங் சொல்ற மாதிரி வீரபத்திரருக்கு ரோட்ல இருந்து ஒரு சைக்கிளில் போவான். நான் நிறைய பேர் பார்த்துக்கிறேன். ஆமா, புத்தி போட்டுக்குவாங்க சைக்கிளில் போறவங்க, வண்டியில போறவங்க. அது மாதிரி இல்லாம வீரபத்திரரை மனசார கோயிலுக்குள்ள வந்து இரண்டு கைகளும் கூப்பி சிரத்து சரத்துக்கு மேலே வைத்து, சுவாமி நீதான் இந்த உலகம், நீதான் இந்த வாழ்க்கை, நீதான் எனக்கு வழிகாட்டணும், நீதான் எங்களுக்கு எல்லாமே என்று வீரபத்திரரை நீ சரணடைந்து, எல்லாம் நீயே இறைவா, எங்களால் முடிவது எதுவும் இல்லை, நீதான் சர்வமும், சக்தியும் நீதான், சிவமும் நீதான், எங்களுக்கு வழியும் நீதான், பஞ்சபூதங்கள் நீதான், நீ காப்பாற்றுகிற தெய்வம், பாதுகாக்கிற தெய்வம், வீரம் கொடுத்து விவேகம் கொடுத்து எங்களுக்கு நல்ல வழிகளை காட்டி வாழ்க்கையை கொடுக்கிற தெய்வம் நீதான் சுவாமி என்று வீரபத்திரரை மனம் உருக வேண்டி நீ அங்கே பிரார்த்தனை செய்தால் அவர் நடத்தி கொடுப்பார். அதனால்தான் கை தொழுத நீ தொழுத கை துன்பம் துடைப்பாய் வீரபத்ரா என்று நாம் சொல்கிறோம். அழிந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி என்று மாணிக்க வாசகர் சொல்கிறார். சிவபுராணத்தில் சொல்றார் மாணிக்க வாசகர். தொண்ணூத்தைந்து அடிகள் சிவபுராணம். ஒவ்வொரு இந்துவானவனும் சிவபுராணம் படித்திருக்கணும். சிவபுராணம் தொண்ணூத்தஞ்சு அடி. அந்த அடிகள் திருவடிகளை நினைப்பார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று சொல்வார். இமைப்பொழுதும் இறைவன் நம்மை விட்டு விலகுவதில்லை. அந்த நம்பிக்கை வேணும். நீ முன்ன போனாலும் பாப்பார், பின்னால வந்தாலும் அவர் வருவார். உன்னுடைய பக்க சைட்லயே அவர் சிவபெருமான் இருப்பார். ஐயோ என் பக்தன் விழுந்துருவானே, அவன் யாரும் துணை இல்லையே, அவன் என்னை தொழுதுட்டானே என்று தொழுத கை துன்பம் துடைக்கிறவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானின் ரூபமாக அம்சமாக விளங்குகிறவர் வீரபத்ரர். ஆகவே வீரபத்ரரை நீ மனசார நினைத்து உருகி கண்களில் நீர் பெருகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நீதான் சாமி எல்லாம் எனக்கு என்று அவரை சரணாகதி அடையணும். Total surrender. அப்படி நீ டோட்டல் சரண்டர் இருக்கிற போது வீரபத்ரர் எல்லாரையும் காப்பாற்றுவார். இப்போது உள்ளிலிருந்து